ரொம்ப வருஷத்துக்கு முன்ன ஒரு பையன் அவங்க அப்பா கிட்ட கேட்குறான், அப்பா எது சிறந்தது, எதை வச்சு ஒருத்தரை சிறந்தவங்கன்னு சொல்லுவாங்க அப்படின்னு கேட்க, வீட்டுக்குள்ளே ரெண்டு செடி வாங்கி வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு அவங்க அப்பா. ஒரு செடியை வீட்டில் வை, இன்னொரு செடியை கார்டனில் வை அப்படின்னு சொல்ல அதே போல் பையனும் செய்கிறான். இப்போது இந்த ரெண்டு செடியில் எது அழகாக வளரும் அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, இதில் என்னப்பா சந்தேகம், வீட்டுக்குள்ள இருக்க செடி நல்லா வளரும், ஏன்னா ஆடோ மாடோ வந்து அதை எதுவும் செய்ய முடியாது. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பையன் மேற்படிப்புக்காக ஃபாரின் போயிடறான். கொஞ்ச நாள் கழித்து திரும்ப வரான். திரும்பி வந்ததும் தான் வளர்த்த செடியை பற்றி விசாரிக்கிறான். அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, எந்த செடி அழகாக வளர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க, வீட்டுக்குள்ளே இருக்க செடி கண்டிப்பாக நல்லா வளர்ந்துருக்கும் அப்படின்னு சொன்னாராம். வந்து பார்க்கும்போது அதே போல் வீட்டுக்குள்ளே இருந்த செடி ரொம்ப அழகாகவும் செழிப்பாகவும் இருந்தது. சரி, கார்டன் பக்கம் உள்ள செடியும் போய் பார்க்கலான்னு போனால் அந்த செடி ஒரு மரமாகவே வளர்ந்துருந்ததாம். இதை பார்த்து குழம்பி போன மகன், எப்படிப்பா இது செடியாகவே இருக்குது, அது மட்டும் மரமாச்சு அப்படின்னு கேட்க, இது வீட்டுக்குள்ளேயே இருந்தது, அதனால தான் இதோட வளர்ச்சி அப்படியே நின்றுடுச்சு. ஆனால் வெளியே வளர்ந்த செடி சூரிய கதிர், மழை, இடி எல்லாத்தையுமே பார்த்ததுனால நல்லா வளர்ந்தது. அது போலதான்ப்பா உன் அப்பா பணக்காரராக இருந்தால் அந்த நிழல்ல வளர்ந்த நீ உன்னால ஒரு உயரத்தை அடையவே முடியாது. ஆனால் உன்னோட வாழ்க்கையில நீ கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறும் பொழுது உன் வளர்ச்சியை எதுவுமே தடுக்க முடியாது. அதுதான் நீதிமொழிகள் பதிமூணு பதினொன்னுல போட்டிருக்கு. வஞ்சனையால் தேடின பொருள் குறைந்து போகும், கைப்பாடாய் சேர்க்கிறவனும் விருத்தி அடைவான். ஆமீன்.